கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி மூன்றாம் சங்கீதம் மூன்றாம் வசனம். அதன் கடைசி பாகத்தை வாசிக்கிறேன். உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய நோய்களை எல்லாம் குணமாக்குகிற தேவன். நம்முடைய நோய்களை சுகமாக்கும் வல்லமை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் இருக்கிறது. ஏனென்றால் அவர் நம்முடைய நோய்களை எல்லாம் சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். நூற்றி ஏழாம் சங்கீதம் இருபதாம் வசனம் சொல்லுகிறது, அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். முதலாவதாக தேவன் நம்முடைய நம்மை நோய்களிலிருந்து சுகமாக்குகிறார் என்றும், இரண்டாவதாக தேவன் தமது வசனத்தை அனுப்பி நம்மை குணமாக்குகிறார். தேவனுடைய வார்த்தைகளுக்கு நம்முடைய வியாதிகளை சுகமாக்கும் வல்லமை இருக்கிறது. அப்படியாக தேவன் நமக்கு நம்முடைய நோய்களிலிருந்து நம்மை விடுவிக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது. நாம் எல்லார் ஐந்தாம் வசனத்தின் கடைசி பாகம், அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவுடைய தழும்புகளால் அவர் அடிக்கப்பட்டு காயப்பட்டு சிலுவையிலே அறையப்பட்டு அந்த தழும்புகள், ஆணிகள் பாய்ந்த தழும்புகள், அந்த தழும்புகள் நம்முடைய வியாதிகளை சுகமாக்குகிறது. அவருடைய ஜீவனை நமக்கு தந்தார். அந்த தழும்புகளை நமக்காக அவர் ஏற்றுக்கொண்டார். நம்முடைய பாவங்களுக்காக மட்டுமல்ல, நம்முடைய சாபங்களுக்காக மட்டுமல்ல, நம்முடைய நோய்களுக்காகவும் அதை ஏற்றுக்கொண்டார். ஹல்லேலூயா. மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது, அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தே இயேசு கிறிஸ்து நாம் ஆராதிக்கிற தேவன் நம்முடைய பாவங்களை சுமந்தார், நோய்களை சுமந்தார். ஆகவே நாம் நோய்களிலிருந்து சுகம் பெறுகிறோம். சாபங்களை சுமந்தார். ஆகவே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாம் சாபங்களிலிருந்து விடுவிக்கப்படுகிறோம். ஹல்லேலூயா. ஆகவே தான் சங்கீதக்காரராகிய தாவீது சொல்லுகிறார், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே என்று சொல்லிவிட்டு தான் உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி என்று சொல்லுகிறார்.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நாம் இந்த வருடத்திலே கர்த்தருடைய கிருபையினாலே பதினோரு மாதங்களை கடந்து வந்திருக்கிறோம். இந்த பதினோரு மாதங்களிலும் நாம் எத்தனை நாட்கள் எப்படிப்பட்ட வியாதிகளை பட்டிருக்கிறோம், தேவன் நமக்கு எப்படி விடுதலை தந்திருக்கிறார், எத்தனை விடுதலைகள் தந்திருக்கிறார், இவைகளெல்லாம் நாம் சற்று எண்ணி பார்த்தோமா? நாம் அவைகளெல்லாம் நினைத்து பார்த்து தேவனுக்கு நன்றி சொல்லுகிறவர்களாய் நம்முடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து அவரை துதித்து ஸ்தோத்திரித்து புகழ்ந்து மகிமைப்படுத்தி உயர்த்துகிறவர்களாய், அவருக்கு பாடல்களை பாடி அவரை உயர்த்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். அதை தான் தேவன் நம்மில் எதிர்பார்க்கிறார். அதற்காக நம்மில் ஏங்கி நிற்கிறார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு டாக்டர் நமக்கு போய் ஒரு உதவி செய்து ட்ரீட்மெண்ட் பண்ணி நமக்கு சுகம் கிடைத்தால் நாம் வாழ்நாளெல்லாம் அந்த டாக்டரை மறக்க மாட்டோம். தேவன் நமக்கு இயேசு கிறிஸ்து எத்தனை தடவை நம்மை சுகமாக்கினார். டாக்டர்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணினாலும் சுகம் தருகிறது தேவன் தான். தேவன் இயேசு சுகமாக்காவிட்டால் டாக்டர்களெல்லாம் சுகம் பண்ண முடியாது. ஆகவே இந்த நாட்களிலே நாம் தேவனுக்கு நன்றியுள்ளவர்களாய் இருந்து பெற்ற சுகத்துக்காக கர்த்தரை ஸ்தோத்தரித்து அவரை உயர்த்துவோம், புகழுவோம். கர்த்தர் தாமே அதற்கேற்ற கிருபைகளை நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த வேளையிலும் கர்த்தர் எங்களை சுகமாக்குறவராயிருக்கிறீர் என்றும், எத்தனை எத்தனை தடவை எங்களை சுகமாக்குனீர் என்றும் எங்களோடு நீர் இடைப்பட்டபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.